அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது ayyappan கோவிலுக்கு Karuppasamy காவல் இருக்க காரணம் என்ன? இதை ஒரு புராண கதை மூலமாக பார்க்கலாம். பழமையான காலங்களில் பூமியில் தர்மமும் அநியாயமும் மோதி கொண்டிருந்த நேரம். அந்நேரத்தில் மனிதர்கள் பலரும் பயம், குழப்பம், திருடர்கள், அசுர சக்திகள் உள்ளிட்ட பல நோய்களால் துயரப்பட்டனர். அரசுகள் இருந்தாலும் நீதியை முழுமையாக காப்பது கடினமாக இருந்தது. அந்த காலத்தில் தர்மத்தின் முழுமையான வடிவமாக ஹரிஹரபுத்திரர் ayyappan பூமிக்கு தோன்றினார். அவரின் ஆலயம் பின்னர் Sabarimalai யாக உருவானது. ஆனால் அந்த ஆலயத்திற்கு காவல் யார்? அதற்கு பதிலாக பிறந்ததுதான் இந்த கருப்பசுவாமியின் காவல் கதை. ஒரு நாள் பெருமாளின் முன் அனைவரும் புகார் சொல்லினர். இறைவா, பொய்யால் வளமும் சத்தியம் சொல்பவர்கள் துன்பமும் பெறுகிறார்கள். உலகில் உண்மை மற்றும் நீதியை காக்க ஒருவன் வேண்டும். சிவபெருமான் கண்களை சிவப்பாக திறந்து தனது கோபத்தீயிலிருந்து கருப்பசுவாமியை உருவாக்கினார். அவர் மிக வலிமையான உருவம், கருந்தோற்றம், கண்களில் தீ பாய்வது போல, கரத்தில் கத்தி, இடது கரத்தில் பரிசு குடம் ஆகியவை வைத்து உள்ளத்தில் நீதியின் நிலையான ஜோதியை கொண்டு விளங்கினார். சிவபெருமான் கருப்பசுவாமிக்கு சொன்னார், நீ தர்மத்தை காக்க வேண்டும். அநியாயத்தை அனுசரிப்பவர்களை தடுத்து உண்மை சொல்பவர்களை காப்பது உன் கடமை. Karuppasamy தலையை தாழ்த்தி, என் வாழ்க்கையையே தர்ம ரக்ஷணத்துக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று உறுதிமொழி எடுத்தார். Karuppasamy பூமியில் வந்து பல கிராமங்களுக்கு பாதுகாவலனாக இருந்தார். அங்குள்ள மக்கள் Karuppasamy யாரின் பக்கம் இருப்பாரோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று நம்பினர். அவர் ஒவ்வொரு இரவிலும் கிராமம் முழுவதும் சுற்றி சென்று பிசாசுகள், தீய ஆவிகள், திருடர்கள் போன்ற ஒவ்வொரு அநியாயத்தையும் தண்டித்தார். இந்த புகழ் தெய்வலோகத்திற்கே சென்றது. இந்நேரத்தில் உலகில் அசுரர்கள் தீவிரமாக வளர்ந்தனர். மகிஷி, நீலமணி, ஊருட்டி, மண்டோதி போன்ற கொடிய சக்திகள் பூமியில் அச்சத்தை உருவாக்கின. இந்த நிலையில் பரமசிவனும் திருமாலும் இணைந்து ஹரிஹரபுத்திரராக ஐயப்பனை பரம்பொருளாக உருவாக்கினார்கள். ayyappan வளர்ந்து தர்மசாஸ்தா ஆனார். அவரின் நோக்கம் தர்மத்தை நிலைநாட்டுதல் மட்டுமே. தினம் ஒரு கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.